அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அபுல் கலாம் ஆசாத் இந்த பேர் கொஞ்சம் ஓர்மை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு அறிமுகமான பரிச்சயமான பேர் மாதிரி தெரியுதில்ல. பள்ளிக்கூட புத்தகங்களில் நம்ம வாசிச்சிருப்போம், அபுல் கலாம் ஆசாத், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு. யார் அந்த அபுல் கலாம் ஆசாத்? அவங்களுக்கு பின்னாடி என்ன செய்தி இருக்குது? ஒரு சின்ன ஒரு பார்வை. இந்த அபுல் கலாம் ஆசாத் இவர்தான் இந்தியாவிலே நேருவினுடைய தலைமையில் அமைந்த முதல் முதல் அரசிலே கல்வி அமைச்சராக இருந்தவர். ரொம்ப பெரிய மாற்றங்களை செய்த ஒரு மகத்தான ஆளுமை மிக்க மனிதர். இவருடைய வரலாற்றை வாசிக்கும் பொழுது ஒரு செய்தி நமக்கு தெரியுது. இவர் மக்காவில் பிறந்திருக்கிறார். 10 வயசு வரை மக்காவில் வாழ்ந்திருக்கிறார். அரபு மொழி, பார்சி மொழி, உருது மொழியிலே மிகச்சிறந்த புலமை பெற்றிருக்கிறார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவர்களுடைய முன்னோர்களிலே சிலருக்கு இப்படி ஒரு பண்பு இருந்ததாம். அந்த காலத்துலலாம் அரசர்களுக்கு கூணு கும்பிடு போடுவாங்க. அரசர் வந்தால் எழுந்து நின்று இப்படி ரொம்ப வந்து பவ்யமாக அவருக்கு வந்து சாஷ்டாங்கம் செய்வதை போன்று, தலை வணங்குவதை போன்றெல்லாம் நடந்து கொள்வார்கள். ஆனால் அபுல் கலாம் ஆசாதினுடைய தந்தை, தந்தையின் தந்தை, பாட்டனெல்லாம் அதெல்லாம் நான் செய்ய முடியாது, அரசருக்கெல்லாம் தலை வணங்க முடியாது, நான் வணங்கக்கூடிய ஒரே இறைவனான ஏக இறைவன் அல்லாஹுக்கு மட்டும்தான் நாங்கள் தலை வணங்குவோம் என்ற வைராக்கியத்தோடு அரசர்களை கூட எதிர்த்து நின்ற ஒரு மகத்தான கொள்கைக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற வரலாற்றை நாம் வாசிக்க முடிகிறது. அபுல் கலாம் ஆசாத் 14 வயதிலேயே திருக்குரான் மொத்தத்தையும் மனப்பாடம் செய்து முடித்திருக்கிறார். நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? 15 வயதிலே மௌலானா என்கின்ற பட்டத்தை பெற்றாராம். 16 வயதிலே மேடை ஏறி பல அறிஞர்களுக்கு மத்தியிலே மிகச்சிறப்பாக மதம் அது ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி காரசாரமாக உரையாற்றிய பெருமை. அது மட்டுமல்ல, பல அறிஞர்களையும் அப்படி புருவம் உயர்த்தி பார்க்க வைத்து விட்டார் அபுல் கலாம் ஆசாத் என்று அவருடைய வரலாறு சொல்கிறது. நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திய மகத்தான ஆளுமை அபுல் கலாம் ஆசாத். ஆங்கிலேயர்களை எதிர்த்தார். எதிர்ப்பை பல ரூபங்களிலே காட்டினார். அதுல ஒண்ணுதான் அல் ஹிலால் அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார். அந்த பத்திரிகையின் வழியாக ஆங்கிலேயர்களை இந்த மண்ணை விட்டு ஓடச் செய்வதற்கு தன்னுடைய வீரமான எழுத்தின் மூலமாக அவர்களை திக்குமுக்காடச் செய்திருக்கிறார் என்பதாக வரலாறு சொல்கிறது. பல தடவை இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சிறை சென்றிருக்கிறார்கள். ஹிலாஃபத் இயக்கத்தினுடைய அந்த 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 காலகட்டத்திலே இவர் சிறை சென்றிருக்கிறார். தொடர்ச்சியாக 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் சிறைவாசம் பூண்டிருக்கிறார். அதே போன்று ஹிலால் பத்திரிகை நடத்தியதினாலே, அதிலே காரசாரமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்ததனாலே, அந்த எழுத்துக்காக வேண்டி அதற்காக வேண்டி சிறை சென்றிருக்கிறார். நாட்டுக்காக வேண்டி பல தடவை சிறை சென்றிருக்கிறார். குறிப்பாக இவர் சிறையில் இருக்கிற பொழுதுதான் இவருடைய மனைவி காசநோயினால் பாதிக்கப்பட்டு மரணப்பட்டார்கள். அந்த மரணத்துக்கு கூட அபுல் கலாம் ஆசாத் மௌலானா அவர்கள் வந்து கலந்து கொள்ள முடியவில்லை. அவங்க மனைவி சொன்னாங்களாமா, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி என் வீட்டுக்காரர் ஒரு வருஷம் இல்லை, பல வருடங்கள் சிறைக்குள்ளே இருந்தாலும் அதை நான் பெருமையாகத்தான் கருதுவேன் என்று அவர் மனைவி சொன்னதாக ஒரு செய்தியும் இருக்கிறது. அந்த அளவுக்கு நாட்டுப்பற்றின் மீது ரொம்ப ஈடுபாடு கொண்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். இவருடைய வாழ்க்கை சரிதையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், 1920களிலே அண்ணல் காந்தி அவர்களை அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பின் துவக்கத்திலிருந்து அவர் காந்தியடிகள் மரணிக்கும் நேரம் வரை அபுல் கலாம் ஆசாத் அவர் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் மரியாதையும் வைத்திருந்தார் அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் என்பதாக ஒரு செய்தி இருக்கிறது. முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றால், முதல் முதலாக அண்ணல் காந்தி அவர்கள் அழைக்கக்கூடிய நபர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவரிடத்திலே கேட்டு ஆலோசனை பெற்றுத்தான் ஒரு விஷயத்தை முஸ்லிம்கள் விஷயத்திலே அவர் அதை செயல்படுத்துவதற்கு முனைவார் என்ற செய்தியும் அவருடைய வரலாற்றில் தெரிகிறது. அந்த அளவிற்கு காந்திக்கு நெருக்கமாக இருந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்கிறோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிந்துவிடக் கூடாது என்பதன் மீது மிகுந்த அக்கறை கொண்டவராக அபுல் கலாம் ஆசாத் இருந்திருக்கிறார். இந்தியாவினுடைய பிரிவினை, பாகிஸ்தானை தனியாக பிரித்து கொண்டு போக ஜின்னா அவர்கள் நினைக்கிற பொழுது அதை கடுமையாக எதிர்த்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். பல நேரங்களிலே, சில நேரங்களிலே நிர்பந்தமாக நேருவும் அண்ணல் காந்தியடிகளும் முக்கியமான சில தலைவர்களும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிற நேரத்திலே கடைசி வரை பிரிவினை வேண்டாம் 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 என்று வல்கட்டாயமாக எதிர்த்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பதை நாம் இங்கே கவனப்படுத்த வேண்டும். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்கின்ற அந்த புத்தகத்திலே அவர் சொல்லுகிறார், பிரிவினையின் மூலம் மத பிரச்சனைகள் தீர்ந்து விடும் என்பது அந்த நினைப்பு தவறானது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் அது மாறாத வெறுப்பையே வளர்க்கும் என்னது நாட்டை பிரிக்கிறது அந்த பிரிவினை என்பது. தன்னை இந்தியா எப்பொழுதும் அழிக்க பார்க்கும் என்ற ஐயம் பாகிஸ்தானுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தன்னுடைய வளர்ச்சியை தடுக்கும் நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் தொடர்ந்து ஈடுபடும் என்ற சந்தேகம் இந்தியாவிற்கு இருந்து கொண்டே இருக்கும். இதனால் இரு நாடுகளும் இராணுவத்திற்கு அதிகமாக செலவழிக்க வேண்டிய தேவை ஏற்படும். அதே மாதிரி ஒரே மதம் ஒரே நாடு என்ற தத்துவமே பொய்யானது என்று சொல்லி இந்த நாட்டிலே எல்லா மக்களும் வாழ்கிறார்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வாழ்கிறாங்க, இந்த இயக்கம் இப்படியே பயணிப்பதுதான் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கும் உகந்தது என்று கடைசி வரை இந்த நாட்டை பிரிக்கக்கூடாது என்று போராடிய தலைவர்களிலே முக்கியமான தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பதை நாம் இங்கே கவனப்படுத்த வேண்டும். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
மதத்தை கொண்டு மக்களை பாகுபடுத்தக்கூடிய சிந்தனையிலே உள்ளவர்களை மிக கடுமையாக அபுல் கலாம் ஆசாத் எதிர்த்திருக்கிறார், மௌலானா அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஜின்னா வந்து பாகிஸ்தான் பிரிவினையின் போது அவரை பற்றி சொன்ன வார்த்தைகளை வரலாறு பதிவு செய்கிறது. ஜின்னா பாகிஸ்தான் பிரிவினையை முன்வைத்த போது முஸ்லிம்களின் நலனுக்கு முற்றிலும் எதிரான காரியத்தையே இவர்கள் செய்து வருகிறார்கள். எவ்வளவு விரைவில் தங்கள் போக்கை இவர்கள் மாற்றிக்கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு இவர்கள் இந்திய முஸ்லிம்களுக்கு உண்மையான சேவை செய்தவர்களாவார்கள் என்று ஆசாத் மிகவும் கண்டனத்தோடு இந்த விஷயத்தை பதிவு செய்தார். இந்தியா மத அடிப்படையில் பிளவுபடுவதை இறுதி வரை, கடைசி வரை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எதிர்த்திருக்கிறார்கள். இந்தியாவை மத ரீதியாக பிரிச்சிடாதீங்க, முஸ்லிம்களுக்கு இந்த நாடு, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த பகுதி என்று பிரித்து விடாதீர்கள் என்று கடைசி வரை போராடினார். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இந்து சமயத்தைச் சேர்ந்தவர்கள், பிற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், முஸ்லிம்கள் எல்லோரும் ஒரே அமைப்பிலே இணக்கத்தோடு, அன்போடு, பரஸ்பரத்தோடு, ஒருவருக்கொருவர் மிகச்சிறந்த புரிதலோடு, விட்டு கொடுக்கும் சகிப்புத்தன்மையோடு, நாமெல்லாம் இந்தியாவின் குடிமக்கள், நாமெல்லாம் இந்தியாவின் பிள்ளைகள் என்ற எண்ணத்தோடு பயணிக்க வேண்டும் என்பதிலே தன்னுடைய மூச்சு இருக்கும் வரை இந்த சிந்தனையிலே அவர் மிக தெளிவாக இருந்திருக்கிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் கல்வி அமைச்சராக இருந்த இந்த இந்திய நாட்டில்தான் இப்பொழுது மதத்தை மையமாக வைத்து, மதத்தை முக்கியமாக வைத்து பல்வேறு பாகுபாடுகள், பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு இடைஞ்சல்கள், பல்வேறு விதமான சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு பல தொந்தரவுகள் கொடுத்து வருவதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த நாட்டின் விடுதலையின் போது, இந்த நாட்டின் மீதும், இந்த நாட்டின் பிரிவினையின் போது இந்த நாட்டை பிரிக்கக்கூடாது என்பதன் மீதும் மிகுந்த அக்கறையோடு இருந்த இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்துக்களும் முஸ்லிம்களும் எப்பொழுதுமே ஒற்றுமையாகவும் சகிப்புத்தன்மையோடும் பரஸ்பரத்தோடும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் மீது தீவிர பற்றுள்ள மௌலானா அபுல் கலாம் ஆசாதுகள் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் இல்லாததில்தானோ அந்த சிந்தனை மிக்கவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை இன்னும் தீவிரப்படுத்தி அதை செயல்படுத்த தவறியதில்தானோ என்னவோ இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எல்லாம் நாட்டில் நடக்கிறது. உள்ளபடியே மௌலானா அபுல் கலாம் ஆசாதுகள் உருவாக்கப்பட வேண்டும். நாட்டில் மௌலானா அபுல் கலாம் ஆசாதுகளுடைய கொள்கைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலை வருகிற பொழுது பிரிவினை என்பது சாத்தியப்படாது. மதத்தால், இனத்தால், மொழியால், நிறத்தால் பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய, வித்தியாசப்படுத்தி பார்க்கக்கூடிய எண்ணங்கள் களையப்பட வேண்டும் என்றால் மௌலானாக்கள் நிறைவு கூறப்பட வேண்டும், அபுல் கலாம் ஆசாதுகள் உருவாக்கப்பட வேண்டும். இறைவன் அந்த நல்ல வாய்ப்பை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தருவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.